அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல பாருங்களேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார். இன்றைக்கு இயேசு உங்க வாழ்க்கையில நன்மை செய்கிறவராய் வெளிப்படுகிறார். நன்மை செய்கிற இயேசு இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே நன்மை செய்வார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வசனம் சொல்கிறது. அப்படின்னா நிச்சயம் நன்மையை கட்டளையிடுவாராம், நிச்சயம் நன்மையை தருவாராம். அப்ப இன்னைக்கு நீங்க எந்த நன்மையை நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க? எந்த விதமான நன்மை? இந்த நல்ல காரியம் என் வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்குமே, இந்த ஆஃபர் லெட்டர் எனக்கு வந்தா நல்லா இருக்குமே, இந்த நாட்டுல இருந்து எனக்கு ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு நன்மை செய்வேன். ஆமென். நன்மை செய்கிறவராய் இயேசு நல்லவர், நன்மை செய்கிறவர். இன்று உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார். இங்க குறிப்பா ரெண்டு விஷயம் போட்டிருக்கேன். என்னன்னா, அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும். அப்ப இன்னைக்கு இயேசு உங்க வாழ்க்கையில நன்மை செய்வார், அதே நேரத்துல உங்களை குணமாக்குவார். ஆமென். பிசாசின் பிடியில் இருக்கிறீர்களா? உங்க குடும்பத்துல நீங்க நினைக்கிறீங்களா பிசாசுடைய கிரியைகளினாலே நாங்க இப்படி இழந்து, நிம்மதி இழந்து, பொருள் இழந்து இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை குணமாக்குறேன். ஒருவேளை சரீரத்துல வியாதியோடு இருக்கிறீங்களா? நான் நல்லா இருந்தேன், எனக்கு ஏன் இந்த வியாதி வந்துருச்சு? இன்னைக்கு ஆண்டவர் குணமாக்குறவராய் வெளிப்படுகிறார். ஆமென். அப்ப தேவன் இன்று உங்க வாழ்க்கையிலே நல்லவராய் வெளிப்படுகிறார். நல்ல கர்த்தர் நன்மை செய்கிறவராய் உங்க வாழ்க்கையில வெளிப்படுகிறார். நீங்கள் நினைத்த நல்ல காரியம் உங்களை தேடி வரும். தேவன் நன்மை செய்வார், அற்புதங்களை செய்வார், தடைகளை நீக்குவார். நன்மை செய்கிற நல்ல தேவனாய் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவார். மாத்திரமல்ல, உங்களை குணமாக்குவார். பிசாசின் பிடியிலிருந்து நிரந்தர விடுதலை உங்களுக்கு உண்டு. இந்த நாளிலே நீங்கள் அதை அனுபவிப்பீர்கள். இந்த நாளில் இருந்து நீங்கள் அனுபவிப்பீர்கள். குணமாக்குவார், உங்களை குணமாக்குவார். எப்பேற்பட்ட காரியத்திலிருந்து உங்களை குணமாக்குவார். ஒருவேளை எமோஷனல் ஹர்ட்ஸோட இருக்கீங்களா? உங்களை ஹீல் பண்ணுவார், உங்களை குணமாக்குவார். நீங்கள் இனி அந்த பாடுகளை, அந்த கில்ட்டை, அந்த அந்த ஷேமை நீங்க சுமந்து கொண்டு போக மாட்டீங்க. உங்களை குணமாக்குவார். ஆமென். இன்று தேவன் நல்லவர் என்பதை உங்க வாழ்க்கையில அனுபவிப்பீங்க. நன்மை செய்வார், குணமாக்குவார், விடுதலையாயிருப்பீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.